MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நாம் தூங்குவதற்கு முன்பு முப்பது நிமிடங்கள் நடந்தால் ஏற்படும் நன்மைகள் குறித்து இப்போது பார்க்கலாம். எளிமையான உடற்பயிற்சியை விரும்புபவர்களின் தேர்வாக அமைவது நடைப்பயிற்சி தான். பெரும்பாலும் காலை வேளையில்தான் பலரும் நடைப்பயிற்சி மேற்கொள்வார்கள். அதேபோல் இரவு தூங்க செல்வதற்கு முன்பு முப்பது நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்து வரலாம். அந்த பயிற்சியும் ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரும். அவை என்னென்ன என்று பார்ப்போம். இரவில் நடைப்பயிற்சி செய்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மை ஆழ்ந்த தூக்கத்தை பெறுவதுதான். இரவில் நடைப்பயிற்சி மற்றும் மிதமான உடற்பயிற்சி செய்வது தூக்கத்திற்கு உதவும் என்பதை ஆய்வு முடிவுகளும் உறுதி செய்துள்ளன. இரவு நேர நடைப்பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கவும் ஓய்வெடுக்கவும் ஆழமான தூக்கத்தை பெறவும் உதவும். இரவில் முப்பது நிமிடங்கள் நடப்பது வளர்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரிப்பதோடு தூக்கத்தின் போதும் கலோரிகளை எரிக்கும் அளவை அதிகரிக்கச் செய்யும். உடல் எடையை குறைக்கவும் உதவி செய்கிறது. உடல் எடையை சீராக பராமரிக்கவும் உதவி புரியும். இரவு நேரத்தில் அடிக்கடி நடைப்பயிற்சி செய்வது கலோரிகளை நிர்வகிக்கவும் உடல் எடை அதிகரிக்க செய்யும் இரவு நேர ஸ்நாக்ஸ்களை சாப்பிடுவதை கட்டுப்படுத்தவும் கூட உதவுகிறது. மாலை நேர அல்லது இரவு நேர நடைப்பயிற்சி உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. மனச்சோர்வு மற்றும் பதற்றத்தை குறைக்க நடைப்பயிற்சி உதவும். இரவில் நடப்பது எதிர்மறை எண்ணங்களில் இருந்து விடுபட உதவும். அன்றைய நாளில் நடந்த நிகழ்வுகளை அசைபோட்டு பார்க்க மனதுக்கும் நேரம் கொடுக்கும். மனதை தெளிவுடன் வைத்திருக்கவும் வழிவகுக்கும். செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவி செய்கிறது. இரவு உணவு உண்ட பிறகு சிலருக்கு அஜீரண கோளாறு ஏற்படும். அது தூக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும். அமெரிக்க தேசிய மருத்துவ நூலகம் வெளியிட்ட ஒரு ஆய்வில் சாப்பிட்ட பிறகு சிறிது நேரம் உலா வருவது செரிமானத்திற்கு உதவும். அசிடிட்டி, அஜீரணம் போன்ற அசௌகரியங்கள் ஏற்படாமல் தடுக்கலாம். இரவு நேர உலா வரும்போது கூட நமது செரிமான அமைப்புகளின் செயல்பாடுகளை மென்மையாக்குகிறது. குமட்டல், வயிறு உப்பிசம் போன்ற அறிகுறிகளை அனுபவிக்காமல் தூங்குவதற்கு உதவுகிறது என்று குறிப்பிடுகிறது.
சரி, நடக்கும் போது பின்பற்ற வேண்டியவை பற்றியும் இப்போது பார்க்கலாம். சிறிது நேரம் மெதுவாகவோ பின்பு வேகமாகவோ நடக்கக்கூடாது. சீரான வேகத்தை பின்பற்ற வேண்டும். குறைந்தபட்சம் உங்கள் இதய துடிப்பை மெதுவாக உயர்த்தும் அளவுக்காவது விறுவிறுப்பாக நடக்க வேண்டும். அப்புறம் பூங்கா அல்லது அமைதியான சுற்றுப்புறம் கொண்ட இடத்தை நடைப்பயிற்சிக்கு தேர்வு செய்யவும். இது ரிலாக்ஸாக நடப்பதற்கும் நடைப்பயணத்தை மேம்படுத்துவதற்கும் உதவும். நடைப்பயணத்திற்கு பிறகு தசைகளின் இயக்கத்தை சீராக்கவும் நன்றாக ஓய்வெடுக்கவும் இது உதவும். என்ன நேயர்களே, நடைப்பயிற்சிக்கு தயாராகி விட்டீர்கள் தானே? நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய குறிப்புகளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.